அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். முட்டை முட்டைன்னு நமக்கு இன்னைக்கு மொட்டை போடாமல் விட மாட்டான் போல இருக்கு ஐயா. ஏப்பா ரெண்டுமே ஒன்று தான்பா. அம்மா ஏப்பா திருப்பியும் அறையிற? நான் என்ன வாழைப்பழ கதையாக சொல்லிக்கிட்டு இருக்கேன்? சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்க. ம்? எனக்கு நீ சொன்ன முட்டை கோஸ் ரெண்டுமே இப்போ வேணும். வெஜ்ஜில் எப்படிப்பா நான்வெஜ் வரும்? வராதுயா. அப்புறம் ஏன் காய்கறின்னு சொல்கிறீங்க? ஆஹா, எப்படி சொன்னாலும் கேட்டு போடுறானே ஐயா. ம் சமாளிப்போம். ஏப்பா வேண்டாண்ணா, திருப்பி கொடுத்துரு. நீ கொடுத்த நாற்பது ரூபாய நான் இப்போவே கொடுத்துட்றேன். திருப்பி கொடுக்கறதுக்கா மாடி இறங்கி அங்கேருந்து பத்து ஸ்டெப்பு நடந்து உன் வண்டி நிற்கிற இடத்துக்கு வந்து பேரம் பேசாமல் இந்த காயை நான் வாங்கியிருக்கேன். ஏப்பா இந்தப்பா ஒரு முட்டைக்கான காசு, போப்பா போய் கடையில் முட்டை வாங்கிக்கோ. என்ன ஒரு முட்டைக்கு காசு கொடுத்து என்னை ஏமாற்ற பார்க்குறியா? வேற என்னையா வேணும்? கோஸ் எவ்வளவு போட்ட? ஒரு கிலோ. அப்போனா அரை கிலோ முட்டை வரணும். என்னது அரை கிலோ முட்டையா? முட்டையை எடை ஓட்டு கேட்ட மொதல் ஆளு இவன் தான் ஐயா. ம் ஏப்பா இல்லாத முட்டையை கேட்டால் நான் எங்கப்பா போவேன்? அப்புறம் எதுக்கு முட்டை கோசுன்னு சொன்னேன்? எதிரில் இருக்கிற அந்த கடைக்கு வந்து எனக்கு முட்டை வாங்கித்தான். ஆஹா, முட்டைக்காக மல்லிகை கடைக்கும் கூட்டிகிட்டு வந்துட்டானே ஐயா. ம் இப்போ மல்லிகை கடைக்காரன்ட்ட அரை கிலோ முட்டைன்னு கேட்டால் அவன் என்ன சொல்ல போகிறான்னு தெரியலையே. கடைக்கார ஒரு அரை கிலோ முட்டை கொடுங்க. யோ கூமுட்டை, யாராவது முட்டையை போய் கிலோ கணக்கில் கேட்பாங்களா? முடிவு என்னாச்சுன்னு அடுத்த பதிவில் பாருங்கள்.